குறைந்த விலையில் வீட்டு மனை வாங்கணும்னு இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சதுரடியினுடைய விலை வெறும் 625 ரூபாய் மட்டுமேங்க. அதுவும் கிரைய செலவு முற்றிலும் இலவசம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு ஒரு சில டைமில் தாங்க கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாத வகையில் ரிட்டர்ன்ஸ் இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தாங்க. 24 ஹவர்ஸும் நல்ல டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப் அருகிலே அமைத்திருக்காங்க. வெறும் 20 சைட்ஸ் மட்டுமே தாங்க அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி எல்லா சைட்ஸும் சேல் ஆகிடுச்சு. ஒன்லி 20 வீட்டு மனைகள் மட்டுமே இருக்குங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாநகராட்சி ஆயிடுச்சுங்க. நாமக்கல்லேருந்து துறையூர் போகிற வழியில் வரகூர் பஸ் ஸ்டாப்லேயே அமைந்திருக்கு. 30 நாட்களுக்குள் கிரயம் செய்பவர்களுக்கு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. அட்வான்ஸ் 1 லட்சம் கட்டணுங்க. இந்த மாதிரி வாய்ப்பு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி இந்த மாதிரி குறைந்த விலையாக இருக்கிற வீட்டு மனைகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஷார்ட் டைம்லேயே, குறுகிய காலத்திலேயே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக பல மடங்கு அதிகரிக்கும். ஆல்ரெடி விலை அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அப்ரிசியேஷன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக அப்ரிசியேஷன் எல்லா இடத்துலையுமே இருக்கும், பட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும். மெயின் ரோட்டில், அதுவும் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைத்திருக்காங்க. சுற்றிலுமே வீடுகள் இருக்குங்க. விஏஓ அலுவலகம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பேங்க், இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளுமே நம்மளுடைய சைட்ஸ்லேருந்து ஒரு 2 to 5 மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைத்திருக்காங்க. நல்ல அகலமான தார் சாலை வசதி இருக்குது. முக்கியமாக அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். உடனடியாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வரும்போதே நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டோடு வந்தீங்கன்னா சைட் பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ண டேட்லேருந்து 30 நாட்களுக்குள் நீங்கள் கிரயம் பண்ணிட்டீங்கன்னா கிரைய செலவு முற்றிலும் இலவசம். நாமக்கல் மாவட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இடம் தேடிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை இந்த வீட்டு மனை வாங்கி நீங்கள் சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷன், பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் நீங்கள் வீடு கட்டி இருக்கலாம்.
மனையினுடைய அளவுகள், மனையினுடைய வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும், உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி முழு தகவல்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர்ற நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரியே உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனலுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். Thank you friends.